சின்ன பொண்ணு.
என்னக்கா?
அதான் சாமி கும்பிட்டு முடிச்சாச்சுல, வா சின்ன பொண்ணு, போய் பிரியாணி சாப்பிட போலாம்.
ஏக்கா இருங்கக்கா, அங்கதான் என் மாமியா நிக்குது. அது மட்டும் நம்ம பேசிட்டு இருக்கிறத கேட்டுச்சுன்னு வைங்க, அவ்வளவுதான், என்ன மூக்குலயே ஒரு குத்து குத்திடும். கொஞ்ச நேரம் இருங்கக்கா.
போ சின்ன பொண்ணு, உன் மாமியாருக்கு நீ பயப்படு, நான் ஏன் பயப்படணும்? நான் போய் பிரியாணி சாப்பிட போறேன்ப்பா. வர்றதா இருந்தா வா, இல்லைன்னா இங்கேயே நில்லு.
ஏக்கா நானும் வாரேன்க்கா, கொஞ்ச நேரம் நில்லுங்க.
அப்ப வா சின்ன பொண்ணு, போவோம். இவ்வளவு நேரம் இங்கேயே நின்னாச்சு, அப்புறம் அங்க பிரியாணி தீந்துற போகுது.
ஏக்கா நீங்க சாமி கும்பிட வந்தீங்களா பிரியாணி சாப்பிட வந்தீங்களா?
ரெண்டுக்கும் தான். அதான் சாமி கும்பிட்டாச்சுல, அடுத்த வேலை என்ன? நம்ம அடுத்த டார்கெட் பிரியாணி சாப்பிடுறது. அதனாலதான் வா கூப்பிடுறேன், வா போவோம்.
ஏக்கா போவோம்க்கா, பெருசாப்புலதான் என் மாமியா வேற நிக்குது. அது பாட்டுக்கு திட்டிக்கிட்டு இருக்கோம், அதுவும் வரட்டும், சேர்ந்து போவோம்.
வா சின்ன பொண்ணு, நீ வாங்காத திட்டா, அதுக்கு மேல வந்து உன் மாமியார்ட்ட திட்டு வாங்கிட்டு போறது. வா போவோம். சர்ச்சில் போற பிரியாணி எல்லாம் டேஸ்டா இருக்குன்னு வேற பூமா சொன்னா. வா சின்ன பொண்ணு, நாக்கெல்லாம் எச்சி ஊறுது, ஓடி போய் சாப்பிட்டு வந்துடலாம் ஒரு ரவுண்டு.
ஏக்கா எனக்கு மட்டும் என்ன ஆசை இல்லாமையா இருக்கு? நீங்க சொல்ல சொல்ல எனக்கும் தான் இப்பவே சாப்பிடணும்னு தோணுது. என்ன பண்ண, அந்த கிழவி வீட்டுக்கு வந்த உடனே திட்டுங்கக்கா. கொஞ்ச நேரம் இருங்கக்கா, ஒரு 5 நிமிஷம்.
இவ சரிப்பட்டு வர மாட்டா, நான் பூமாவை கூப்பிட்டுட்டு போறேன்.
ஏக்கா.
அட போமா, எக்கா கொக்கான்னு நான் அவளை கூப்பிட்டுட்டு போறேன். நீ இப்படியே நின்னுக்கிட்டு இரு, உன் மாமியாருக்கு பயந்துகிட்டு. அங்க பிரியாணி எல்லாம் தீர்ந்து போயிரும், அப்புறம் எங்க வாயை பார்த்துட்டு வா.
ஏக்கா போவாதீங்கக்கா, நானும் வாரேன்.
அப்ப வாமா, நான் என்ன உன் கையவா புடிச்சு வச்சிருக்கேன் வரக்கூடாதுன்னு? என் கூட வா, அப்ப போவோம். நான் பூமாவை கூப்பிட போறேன், அதுக்குள்ள உன் மனசை மாத்திட்டு வரதா இருந்தா வா, இல்ல இங்கேயே நில்லு உன் மாமியாருக்கு பயந்துகிட்டு. நம்ம என்ன இப்போ உன் மாமியா கூட வந்தோம், தனியா தானே வந்தோம், அப்புறம் என்ன தனியா போய் சாப்பிடறதுக்கு? ஒன்னா வந்தாதான் ஒன்னா போய் சாப்பிடணும்.
அப்படி சொல்றீங்களோ?
அட ஆமா சின்ன பொண்ணு, நம்ம தான் உன் மாமியா கூட வரலையே, அப்புறம் ஏன் நம்ம அவங்க கூட போய் சாப்பிடணும்? நம்ம போய் தனியா சாப்பிடுவோம்.
அப்ப அது தப்பா நினைக்காதாக்கா? அது கூட வந்தாதான் அது தப்பா நினைக்குமா?
ஆமா சின்ன பொண்ணு, அதெல்லாம் உன் மாமியார் உன்னை ஒண்ணும் திட்டாது, நம்ம தான் அது கூட வரலையே, அப்புறம் என்ன? நீ தான் தனியா தான் வந்திருக்க, அதுக்கே உங்க மாமியார் உன்னை ஒண்ணும் சொல்லல, தனியா போய் சாப்பிட போறதுக்கெல்லாமா திட்ட போறாங்க?
அப்ப அதுவும் சரிதான். அப்ப நான் காமாட்சி அக்காவையும் சொர்ணா அக்காவையும் கூப்பிடுறேன், நீங்க பூமாவை கூப்பிடுங்க. போய் ஒரு வெட்டு வெட்டிட்டு வந்துருவேன் இன்னைக்கு பிரியாணிய.
சூப்பர், இதான் நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்த்தேன். சும்மா மாமியாருக்கு பயப்படுறேன் அப்படி இப்படின்ட்டு இப்ப பேசுன பாரு, இதுதான் சின்ன பொண்ணு. இப்படிதான் சின்ன பொண்ணு எப்பயும் நீ பேசணும், சும்மா யாருக்கும் பயப்படுறேன்னு சொல்லிட்டு இருக்க கூடாது.
சரிக்கா கூப்பிடுங்க, ரொம்ப பேசுவாங்க அப்படியே.
ஓகே ஓகே சூப்பர், நான் பூமா கூப்பிடுறேன். இவளை எப்படி கூப்பிடுறது? மெதுவா கூப்பிட்டு பாப்போமா? பூமா, ஏன்க்கா உங்களுக்கு வாயை திறந்து கூப்பிட வேண்டியதானே? கொஞ்ச நேரத்துல பயந்தே போயிட்டேன். சும்மா பூமா, இதுக்கெல்லாமா பயப்படுவ?
வாங்க போங்க அங்கிட்டு. என்ன விஷயம் சொல்லுங்க. உடனே இவ ரொம்ப மினுக்க ஆரம்பிச்சிருவா. ஒண்ணும் இல்ல பூமா, பிரியாணி சாப்பிட போறதுக்கு சின்ன பொண்ணு ஓகே சொல்லிட்டா. அத சொல்றதுக்கு தான் கூப்பிட்டா. நீ என்னமோ ரொம்ப பிகு பண்ற. அப்படி வரலன்னா இரு, நாங்க மட்டும் போயிட்டு வரோம். அப்படியாக்கா, நானும் வாரேன்க்கா. இத சொல்றதுதான் பூமா உன்னை நான் கூப்பிட்டேன். நீ தான் என்னமோ ரொம்ப பிகி பண்ணிட்ட. சரி நீ நில்லு, நான் அந்த காமாட்சி அக்காவையும் அந்த சொர்ணா அக்காவையும் சின்ன பொண்ணு கூப்பிடுறேன்னு சொன்னா. அவங்களையும் கூப்பிட்டதுக்கு அப்புறம் நம்ம எல்லாரும் சேர்ந்து போவோம். சரி, சின்ன பொண்ணு மாமியார் திட்டாதா? அதெல்லாம் திட்ட மாட்டாங்க. நீ வாட்டுக்கு அவளை ஏத்தி விடாத. அவளே இவ்வளவு நேரம் அதான் சொல்லிக்கிட்டு இருந்தா. அவங்க மாமியார் திட்டுவாங்க சாப்பிடுறதுக்கு ஒன்னா சேர்ந்து போகணும்ட்டு. நீ அவளையும் சேர்த்து கிளப்பி விடாத, வாய மூடி நில்லு. அதெல்லாம் அவங்க மாமியார் ஒண்ணும் சொல்லாது. அப்ப சரி போவோம். சரி வா, நம்ம மெது மெதுவா நடப்போம். சின்ன பொண்ணு காமாட்சி அக்காவையும் சொர்ணா அக்காவையும் கூப்பிட்டுட்டு வரட்டும். ஆ சரிக்கா, வாங்க நம்ம போவோம். இரு, சின்ன பொண்ணுகிட்ட சொல்லிட்டு வரேன். சின்ன பொண்ணு.
என்னக்கா?
பூமா கிட்ட சொல்லிட்டேன். நானும் பூமாவும் முன்னாடி போறோம், நீங்க பின்னாடியே வந்துருங்க. எப்படி?
ஏன்க்கா நில்லுங்க, எல்லாரும் சேர்ந்தே போவோம்.
அட, உனக்கு விஷயமே தெரிய மாட்டேங்குது. எல்லாரும் மொத்தமா போனா உன் மாமியார் என்ன நினைக்கும்? எல்லாரும் கும்பலா வந்துட்டு கும்பலா போறாளுங்க, நம்மள மதிக்கல நினைக்காதா?
ஏக்கா நீங்க தானேக்கா அதை ஒண்ணும் நினைச்சுக்காது நம்ம போவோம்னு சொன்னீங்க. இப்ப அப்படியே மாத்தி பேசுறீங்க.
அது ஒண்ணும் நினைக்காதம்மா. ஆனா எல்லாரும் ஒன்னா போயிட்டு ஒன்னா வந்து என்ன நினைச்சுக்கிறோம்ல. ஒரு ஒருத்தரா போவோம். ஒரு ரெண்டு ரெண்டு பேரா போகும்போது அதுக்கு எதுவும் நினைக்காது. அது மொத்தமா போனா தான் மொத்தமா வர ஆளுங்க மொத்தமா போற ஆளுங்கன்னு நினைச்சுக்கிறோம். அதனால முத நாங்க ரெண்டு நேரம் போறோம். நீ வந்து காமாட்சி அக்காவையும் சொர்ணா அக்காவையும் கூப்பிட்டுட்டு பின்னாடி வா.
அப்படி சொல்றீங்களோ?
ஆமா சின்ன பொண்ணு, அதெல்லாம் ஒண்ணும் நினைக்காது. அதனாலதான் சொல்றேன், நாங்க ரெண்டு பேரும் முத முன்னாடி போயிடுறோம், நீங்க எல்லாரும் பின்னாடி வாங்க. ராணி அக்கா. என்ன பூமா? ஏங்க அவளும் வரட்டும், எல்லாரும் சேர்ந்தே போவோமே. எதுக்கு அவளை வேணாங்கிறீங்க? உனக்கு விஷயமே தெரியாது பூமா, நீ கொஞ்ச நேரம் சும்மா இரு. நானே அவளை கொஞ்ச நேரத்துக்கு கலட்டி விட்டுட்டு முன்னாடி போலான்னு பாத்துட்டு இருக்கேன். இவ வேற பேசி எல்லாத்தையும் கலச்சி விட்டுருவா போல இருக்கே. கொஞ்ச நேரத்துக்கு அமைதியா நில்லு, அக்கா சொல்றதை மட்டும் கேளு. அக்கா உனக்கு நிறைய நல்லது பண்ணுவேன். கொஞ்ச நேரம் அமைதியா நில்லு. ஆ சரிக்கா. என்ன சின்ன பொண்ணு முழிச்சுக்கிட்டே நிக்கிற? நாங்க போறோம், நீ பின்னாடி வா.
என்னமோக்கா நீங்க சொல்றீங்க, நான் கேக்குறேன். என் மாமியா மட்டும் கோவப்படாம இருந்துச்சுன்னா சரிதான்.
அதெல்லாம் கோவப்படாத சின்ன பொண்ணு, அதுக்கு நான் கேரண்டி. சரி, நானும் பூமா முன்னாடி போறோம். நீ நேரத்தை வேஸ்ட் ஆக்காம காமாட்சி அக்காவையும் சொர்ணா அக்காவையும் ஸ்பீடா பொறுமையா கூட்டிட்டு வா.
ஸ்பீடா பொறுமையாவா?
அட, கருத்து 1000 வார்த்தைகள் பேசும்போது ஒரு வார்த்தைகள் பெறலதான் செய்யும் சின்ன பொண்ணு. அதுக்கெல்லாம் உட்கார்ந்து இவ விளக்கம் கேட்டுக்கிட்டு இருப்பா. போ சின்ன பொண்ணு, நாங்க போறோம், நீ பின்னாடி வா. வா பூமா, ஓடி போயிருவோம். பூமா, டயத்தை வேஸ்ட் பண்ணாம என் முன்னாடியே ஓடி வா. ஆ சரிக்கா.
என்ன இந்த அக்கா அப்படி மின்னல் வேகத்துல போறாங்க? இவங்க போற ஸ்பீடை பார்த்தா ஒரண்டா பிரியாணி ஒரே ஆளா சாப்பிட்டுருவாங்க போலயே. முத நம்ம காமாட்சி அக்காவையும் சொர்ணா அக்காவையும் கூட்டிட்டு ஓடி போயிருவோம். அதான் நமக்கு நல்லது. காமாட்சி அக்கா.
என்ன சின்ன பொண்ணு?
வாங்கக்கா, போய் பிரியாணி சாப்பிட போவோம். ஆல்ரெடி இந்த ராணி அக்காவும் பூமாவும் ஓடியாச்சு. வாங்க நம்மளும் போவோம். அவங்க ரெண்டு பேரும் போற ஸ்பீடை பார்த்தா நமக்கு பிரியாணி மிச்சம் இருக்காது போல.
கொஞ்ச நேரம் இரு சின்ன பொண்ணு, உங்க மாமியார் வேற இருக்குல்ல, கொஞ்ச நேரம் இருந்துட்டு போலாம். அப்புறம் அவங்க பாட்டுக்கு ஏதாச்சும் நினைச்சுக்க போறாங்க. வரும்போது நம்ம கூட வரல, இங்க வந்து அவளு கூடயே திரியறான்னு நினைச்சுக்க போறாங்க. கொஞ்ச நேரம் இரு, உங்க மாமியார் வரவும் போவோம்.
ஏக்கா வாங்கக்கா, அதெல்லாம் அது ஒண்ணும் நினைக்காது. ஆல்ரெடி அங்க ரெண்டு பேரும் ஓடியாச்சு. இவங்க போற ஸ்பீடை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கு. வாங்கக்கா போவோம்.
கொஞ்ச நேரம் இரு சின்ன பொண்ணு, அந்த இவ்வளவு நேரம் இருந்தாச்சுல, உன் மாமியார் என்னமோ பேசிட்டு இருக்காங்க, பேசியெல்லாம் முடிச்சிட்டு வரட்டும், நம்ம எல்லாரும் சேர்ந்து போய் சாப்பிடுவோம்.
அப்படி சொல்றீங்களோ? சரிக்கா, அப்ப என் மாமியா வரவுமே போவோம்.
ஆமா சின்ன பொண்ணு, இவ்வளவு நேரம் நின்னாச்சுல, கொஞ்ச நேரம் இருந்து அவங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு போவோம். அப்புறம் அவங்க பாட்டுக்கு அவங்கள கண்டுக்கவே இல்ல, மதிக்கவே இல்லைன்னு அவங்க பாட்டு ஒட்ட சண்டை போட்டாங்கன்னா அது வேற ஒரு பிரச்சனை. கொஞ்ச நேரம் நில்லு, நம்ம அவங்களும் வரட்டும், சேர்ந்து போவோம்.
சரிக்கா, அப்ப அவங்களும் வரட்டும், சேர்ந்தே போவோம்.
சரி சின்ன பொண்ணு நில்லு.
அந்த ராணி அக்கா என்னன்னா கோவப்பட மாட்டாங்கன்னு சொல்றாங்க. இங்கே காமாட்சி அக்கா என்னன்னா கோவப்படுவாங்க போவாதுங்கிறாங்க. இதுல யார் சொல்றதை நம்புறது? சரி, நம்ம கோவப்படாம இருக்கிறதுக்காக இங்கே நிப்போம். கிளவி வரட்டும், வரவும் சேர்ந்து போய்க்குவோம். எதுக்கு பிரச்சனை? இங்க பிங்க் கலர் சேலை கட்டினவங்களும் ப்ளூ கலர் சுடிதார் போட்டு வந்தவங்களும் யார் கூட வந்தாங்க?
ஏன்பா எங்க கூட தான் வந்தாங்க.
அக்கா, அங்க அவங்க வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்கக்கா. அவங்களுக்கு உரண்டா பிரியாணி வேணுமா வீட்டுக்கு?